ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. இந்த வழிபாடு படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம நிறைய நிறுவனத்தில் நம்ம அப்ளிகேஷன் கொடுத்துருப்போம். அந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வழிபாடு செய்கிறது. இந்த வழிபாடு 4 ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யணும். 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியில் இருந்து 2024 ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உள்ள 4 ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறது யானை விளக்கு தீபம் ஏற்றணும். ஃபோட்டோ கிடைச்சா யானை ஃபோட்டோ இருக்கிற மாதிரி 2 யானை, ஒரு பெண் யானையும் ஒரு குட்டி யானையும் இருக்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கலாம். வராகி அம்மாவுக்கு செந்தூர காப்பு சாத்தணும். பூஜை பண்ணும் பொழுது வராகி அம்மாவோட விக்கிரகத்துக்கு மயில் தோகையால் விசிறி விடணும். தொடர்ந்து 4 ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்தால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். Thank you.